Hi friends, welcome to my channel. நமக்கு தேவையானப்ப செல்லோ டேப் கட் பண்ணி ஒட்டின பிறகு மறுபடியும் அதோட முனையை தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதை ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு தான் இந்த டிப்பு. செல்லோ டேப்பை கட் பண்ண பிறகு உடனே இந்த மாதிரி 2 ஸ்டிக்கர் போட்டால் ஒட்டி வச்சுக்கிட்டா போதும், கண்டுபிடிக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீட்டில் காலியான ஊதுபத்தி பாக்ஸை வேஸ்ட்டாக குப்பையில் தான் தூக்கி எறிவோம். அந்த மாதிரி நீங்களும் ஊதுபத்தி பாக்ஸை வேஸ்ட்டாக குப்பையில் தான் தூக்கி எறிகிறீங்களா அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த காலியான ஊதுபத்தி பாக்ஸை பீரோவில் துணி வைக்கிற இடத்துல நடுவில் வச்சிட்டோம்னா துணிகள்லாம் ரொம்பவே வாசனையாக இருக்கும். கூடவே பூச்சிகளும் வரவே வராது. இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக என்ன டிப்னு பார்த்தீங்கன்னா, ஊதுபத்தி ரொம்ப நேரம் நிற்காமல் எரியதான் இந்த டிப்பு. அதுக்கு ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஊதுபத்தியெல்லாம் நல்லா நனையிற மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ஈரத்தை ஒரு துணியால் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த ஈரம் உணர்ந்த பிறகு ஊதுவத்தியை ஏற்றி வச்சிங்கன்னா நிற்காமல் ரொம்ப நேரம் எரியுங்க. இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் ஜீனியை எங்கே வச்சாலும் எப்படி மூடி வச்சாலும் ஜீனிக்குள்ளே டக்குன்னு எறும்பு வந்துடும். அப்படி எறும்பு வராமல் இருக்க தான் இந்த டிப்பு. நான் 4 கிராம்பு தான் எடுத்திருக்கேன். அதை ஜீனிக்குள்ளே போட்டு வச்சிட்டாலே போதுங்க, ஜீனிக்கு எறும்பு வராது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடை காலத்தில் வெயில் தொல்லையால் நம்மளால் நைட்டில் தூங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி அரிசி சாக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு வேஸ்ட்டு நைட்டி இல்லைன்னா பெட்ஷீட்டு எடுத்துக்கலாங்க. நான் வேஸ்ட்டு நைட்டி தாங்க எடுத்திருக்கேன். அதை நாலாக மடித்து இந்த மாதிரி சாக்கு மேலே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த துணி மேலே நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. போதுன்ற அளவுக்கு ஊற்றிக்கலாம். நாம் ஊற்றுற தண்ணி துணியில் இருந்து வடிஞ்சு சாக்கில் தான் நிற்கும், கீழே வழியாது. இப்போது அதை நாம் ஃபேனுக்கு நேராக கீழே போட்டு வச்சிட்டோம்னா ஃபேன்லேருந்து வர்ற காற்று அந்த துணி மேலே பட்டு அந்த ரூம் ஃபுல்லாகவே நல்லா ஜில்லுன்னு காற்று வருங்க. இப்போது ஏசி இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூட தேவையில்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.